இந்தியாவுக்கு இந்தியர்களுக்கு நேற்று பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சோஷியல் மீடியா ஹேண்ட்லர்ஸ் நிறைய பேர் சொன்ன ஒரு மெசேஜ் என்ன தெரியுமா? Dear India, don't sleep tonight அப்படிங்கிறது தான். இன்றைக்கி நீங்கள் தூங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காரணம் என்னென்னா, நேற்று நைட்டு நம்மளை அடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இதனுடைய ஒரு சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் அப்படிங்கிறத அவங்க செய்ய ஆரம்பித்தாங்க. பட் இந்த சைக்காலஜிக்கல் வார்ஃபேரை இந்தியா என்ன தெரியுமா திருப்பி அடித்தாங்க? ஒட்டுமொத்தமாக எல்ஓசி பகுதிகளில் நடந்த தாக்குதல், இரண்டு நாட்டுக்கும் இடையே தாக்குதல் அப்படிங்கிறது நடைபெற்றது. ஏகப்பட்ட ஃபயரிங்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நடந்திருக்கு. அதில் மூன்று இடங்களை தரைமட்டமாக்கியது இந்தியா அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் பாகிஸ்தான் சார்பாக எல்ஓசி பகுதியில் இருக்கக்கூடிய இரண்டு இடங்களை நாங்களும் தரைமட்டமாக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானும் அறிவித்திருக்கிறார்கள். ஸோ தொடர்ச்சியாக மூன்றாவது தினமாக இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே குறிப்பாக இந்த எல்ஓசியில் மாற்றி மாற்றி நம்முடைய படைகள் தாக்கி கொண்டார்கள், ஃபயர் எக்ஸ்சேஞ்ச் செஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. இந்த தகவல் கூடவே நேற்று பாகிஸ்தானுடைய மினிஸ்டர் ஒருத்தர் பேசின பேச்சு இருக்குது பார்த்தீங்களா, நூற்றி முப்பது அணுகுண்டுகள் இந்தியாவுக்காக தான் நாங்கள் உருவாக்கி வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னது. அதை எதிர்த்து இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குறிப்பாக இது ஒரு ப்ராக்ஸி யுத்தமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ப்ராக்ஸி யுத்தத்திலிருந்து இந்தியா எப்படி தப்பிக்க போகிறது அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்விதான். அதை பற்றிலாம் இங்கே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி இருக்குது, ஏகப்பட்ட இடத்துலேருந்து நமக்கு அங்கங்கே அந்த பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே உங்களுடைய சப்போர்ட் அது வந்து அன்இமேஜினபிள் அப்படின்னு சொல்லலாம். நினச்சி கூட பார்க்க முடியாத support, call, message, D M, comments இப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான சக்திகள் ஒன்றிணைகிறார்கள் அப்படின்னு சொல்லும்போதே நமக்கான வரக்கூடிய அந்த பிரச்சனை கொஞ்சம் தூரமாக நிற்கும். ஓகே, இப்போதைக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். என்ன நடந்தாலும் உங்ககிட்ட வந்து சொல்லுவேன். பட் உங்களுடைய சப்போர்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது பாகிஸ்தானுடைய சோஷியல் மீடியா ஹேண்ட்லர்ஸ் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய மெசேஜ், நேற்று கொடுத்த மெசேஜ், நீங்கள் உறங்கக்கூடாது இந்தியா அப்படின்னு சொல்லி. நாங்கள்லாம் நிம்மதியாக தூங்கணும் டியர் பாகிஸ்தான் பிரதர்ஸ். காரணம் இருக்குது, நாங்கள் தூங்குறதுக்கு எங்களுடைய காவல் தெய்வங்கள், எங்களுடைய எல்லை வீரர்கள் எங்களை காவல் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க அதை பார்த்துக்கிடுவாங்க. அவங்கக்கிட்ட அந்த பொறுப்பை நாங்கள் ஒப்படைச்சிட்டோம். எனவே எங்களுடைய தூக்கத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்தியர்களும் இந்தியர்கள் சார்பாக இந்தியாவினுடைய இராணுவ வீரர்களும் நேற்றைய பதிலடி கொடுத்தார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக நம்ம ஊர்லேருந்து நம்ம இந்தியாவில் குறி இந்த ஜம்மு காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் மூளைச்சலவை செய்யப்பட்டு பாகிஸ்தானுக்கு போகிறவங்க இருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு நபருடைய ஒரு தீவிரவாதியினுடைய வீட்டை நேற்று மறுபடியும் குண்டு வைத்து தகர்த்தார்கள் அப்படிங்கிற அந்த தகவல் வெளியானது. அது கூடவே அவங்களுக்கான அந்த வீடியோவையும் இந்திய அரசாங்கம், இந்தியாவினுடைய இராணுவம் வெளியிட்டிருந்தார்கள். என்ஜாய் பாகிஸ்தானுடைய தீவிரவாத குழுக்களே அப்படிங்கிறது அதனுடைய கேப்ஷனாக இருந்துச்சு. சொல்லப்போனால் இப்போ நமக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. இந்தியாவில் எதிராக இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானுடைய இந்த மாதிரியான தீவிரவாத குழுக்கள் எப்படி செயல்படுகிறார்கள், யார் மூளையாக செயல்பட்டார்கள், அந்த நான்கு தீவிரவாதிகளுடைய புகைப்படமாக இருக்கட்டும், அவங்க கேஷுவலாக நடந்து போனதாக இருக்கட்டும், இப்படின்னு சொல்கிற ஏகப்பட்ட நியூஸை கேதர் பண்ணி இப்போ நம்முடைய இந்தியர்கள் எல்லாருமே வாசிச்சிருப்போம். பட் இங்கே இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, இந்தியா மற்றும் எதிர்பக்கமாக இருக்கக்கூடிய தீவிரவாத குழுக்கள் இவங்க இரண்டு பேருக்குமே நடக்க வேண்டிய இந்த யுத்தம் பதிலடி அப்படிங்கிறது இந்தியா வர்சஸ் பாகிஸ்தானாக மாற்றிட்டாங்க. அப்போ இந்தியா இந்தியாவை அடிப்பதற்காக பாகிஸ்தான் அவங்களுடைய கனரக ஆயுதங்கள் எல்லாத்தையுமே பார்டர் பக்கம் நிறுத்தி வருகிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்மளால் பார்க்க முடியுது. அதனால் இந்தியா எதுவுமே மறுபடியும் ரியாக்ஷன் கொடுக்கறதுக்கான இல்லாட்டி திருப்பி அடிப்பதற்கான முயற்சிகளை ஈடுபடலையான்னு கேட்டால் நம்ம ஆட்களும் அதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. நேற்றே இந்திய அரசாங்கம் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரியான ஆயுதங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட்லாம் செய்யப்படுது அப்படின்னா அதெல்லாம் வீடியோ எடுக்காதீங்க, லைவ் கவரேஜ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி. சரி, பாகிஸ்தானுடைய மினிஸ்டர் ஒன்று பேசினாரே, எப்பா நூற்றி முப்பது அணுகுண்டு உங்களுக்காகத்தான் நாங்கள் வச்சுருக்கோம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த வன்மத்தை பார்த்தீங்களா? நாம சொல்றது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வேண்டாம், இந்தியா பதிலடி கொடுக்க வேண்டியது அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாத குழுக்கள் மீது தான். இதை பாகிஸ்தானுடைய அமைச்சர்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா, நாங்கள் உங்களை திருப்பி அடிப்போம், நூற்றி முப்பது அணுகுண்டுகள் உங்களுக்கானதான் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே திருப்பி சொல்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகாது, எங்கள்கிட்ட இல்லாத குண்டுகளா அப்படின்னு சொல்லி. பட் இந்த இடத்துல பாதிக்கப்பட போவது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா சாதாரண மக்கள். உங்கள் ஊர்லேயும் சாதாரண மக்கள் பாதிக்கப்படுவாங்க, எங்கள் ஊர்லேயும் சாதாரண மக்கள் பாதிக்கப்படுவாங்க. இந்த தீவிரவாதம் அப்படின்னு சொல்றது ஏழைகளுக்கு எதிராக ஏழைகளை வைத்தே உருவாக்கக்கூடிய ஒரு முக்கியமான யுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய அறிஞர்கள் சொல்ற ஒரு வார்த்தை இருக்கு, தீவிரவாதம் அப்படிங்கிறது ஏழைகளுக்கு எதிராக ஏழைகளால் உருவாக்கக்கூடிய, ஏழைகளை வைத்து உருவாக்கக்கூடிய ஒரு யுத்தம் தான் தீவிரவாதம். ஆனால் அதே நேரத்தில் யுத்தம் அப்படிங்கிறது நார்மலாக இரண்டு நாடுகளுடைய யுத்தம் அப்படிங்கிறது பணக்காரர்கள் பணக்காரர்களுக்காக உருவாக்கக்கூடிய ஒரு தீவிரவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கக்கூடிய உண்மை கூற்றுகளை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே இந்த யுத்தத்தினுடைய பாதிப்புகள் என்ன, இந்த யுத்தத்தினுடைய அந்த லாபம் யாருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். யுத்தத்தினுடைய பாதிப்பு அப்படின்னு சொல்லும்போது அந்த தீவிரவாத தாக்குதல் நடந்துருச்சு. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய காஷ்மீரிய மக்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தையாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் அவங்களுடைய டூரிசம் அங்கே போகிறதுக்கான டிக்கெட்லாம் அன்னைக்கே கேன்சல் பண்ணிட்டாங்க. லட்சக்கணக்கான நபர்கள் கேன்சல் பண்ணியிருப்பாங்க. இதனால் பாதிக்கப்படுவது யார்? அந்த தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்டது அங்கே இருக்கக்கூடிய ஏழைகள் மீது தொடுக்கப்பட்ட போர். கரெக்டு தானே? அங்கே இந்த சுற்றுலாவை நம்பி, அங்கே நிலவக்கூடிய அமைதியை நம்பி ஏகப்பட்ட நபர்கள் இந்தியர்கள் காத்து கொண்டிருந்திருப்பார்கள். அவங்களுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட போர் தான் அந்த தீவிரவாதம். அந்த தீவிரவாதத்தை யார் தோற்றுவித்தார்கள் அப்படின்னு பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகள், அதற்கு சப்போர்ட் கொடுக்கக்கூடிய பாகிஸ்தான் அப்படின்னு சொன்னால், அந்த பாகிஸ்தானில் தீவிரவாதிகள் எப்படி உருவாக்கப்படுகிறார்கள் அப்படின்னு கேட்டால் அதுவும் அவங்களுடைய ஏழ்மையான நிலைமையை வைத்து. ஒன்று ஃபினான்ஷியலாக அவங்க ஏழ்மையான நிலைமையில இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா மதத்தின் அடிப்படையில் அவங்க ஏழ்மையாக இருப்பாங்க. அது எப்படி விக்கி மதத்தின் அடிப்படையில் ஏழ்மையாக இருப்பது அப்படின்னு கேட்டால், ஒரு மதத்தை ஃபாலோ பண்ணுறவங்க கம்ப்ளீட்டாக அந்த மதத்தை பற்றி தெரிந்தவர்கள் எந்த விதத்திலும் இன்னொரு உயிரை எடுப்பதற்கோ இல்லாட்டி அடுத்தவனுக்கு தவறு செய்வதற்கோ விரும்ப மாட்டார்கள். எந்த மதத்திலும் அது சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறத நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிலீவ் பண்ணலாம். ஆனால் அந்த மதத்தை பாதியாக புரிஞ்சு ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்க, ரொம்ப பாதியாக புரிந்தவர்கள் என்ன செய்வாங்க, நம்ம மதம் தான் இருக்கணும், அடுத்த மதம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய கூட்டத்தை உருவாக்குவாங்க. ஸோ இந்த இடத்துல தான் நான் சொல்கிறேன், இந்த தீவிரவாதம் அப்படிங்கிறது ஏழைகளுக்கு எதிராக ஏழைகளை வைத்து ஏழைகளை அடிப்பதற்காக உருவாக்கக்கூடிய ஒரு யுத்தம் அப்படின்னு சொல்லி. அந்த யுத்தத்தில் இப்போ தீவிரவாதம் ஜெயித்து நிற்கிறது. அந்த தீவிரவாதத்துக்கு எதிராக இந்திய மக்கள் ஒருமித்த குரலை கொடுக்குறாங்க. எகே நான் சொல்றேன், இந்திய மக்கள் ஒருமித்த குரலை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நாட்டை இஸ்லாம், கிறிஸ்டியன் இல்லாட்டி ஹிந்து அப்படின்னு சொல்லி இந்த பிரிவினை பேசக்கூடிய சக்திகளை கொஞ்சம் அப்படியே தள்ளி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. இந்தியர்களுடைய நிலைப்பாடு ஒன்றே ஒன்று தான், எங்கள் நாடு அமைதியாக இருக்கணும், எங்கள் ஜம்மு காஷ்மீர் எப்போதுமே சூப்பராக இருக்கணும். இன்னைக்கெல்லாம் எல்லாருமே பேச ரொம்ப பெரிய அளவில் தயங்கக்கூடிய சில விஷயங்களை சில நடிகர்களாவது வெளியில் சொல்கிறாங்க. அதில் இந்த விஜய் தேவரகொண்டா அப்படிங்கிறவர்லாம் பாகிஸ்தானுக்கு என்னடா இங்கே வேலை, ஜம்மு அண்ட் காஷ்மீர் இந்தியாவினுடைய தான் அப்படின்னு சொன்னார் பாருங்க. இந்த மாதிரி சொல்றதுக்கு தனியாக ஒரு தைரியம் வேண்டியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் அது கிட்டவே இருந்த சூர்யா போன்ற நபர்களுக்கு இந்த தைரியம் இல்லாமல் போனது அப்படிங்கிறதையும் நிறைய பேர் கருத்தாக சொல்லியிருந்தாங்க. அப்போ இந்த இடத்துல இந்தியர்களுக்கிடையே இந்த ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு கூட்டம் உருவானால் மட்டும்தான் தீவிரவாத தாக்குதல் அப்படிங்கிறதுலேருந்து நம்மளால தப்பிக்க முடியும். இந்த தீவிரவாதத்தை அறவே நம்மளால ஒழிக்க முடியும். ஸோ நமக்கு இங்கே காஷ்மீரும் இங்கே இருக்கக்கூடிய கன்னியாகுமரியும் ஒன்று தான், நம்ம எல்லாருமே இந்தியர்கள் தான் அப்படிங்கிற நிலைப்பாட்டுடன் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நம்மை பிரிப்பதற்காக நமக்கிடையே பலவிதமான வேலைகளை செஞ்சு பார்த்த பாகிஸ்தான், பாகிஸ்தானுடைய தீவிரவாத குழுக்கள் இப்போ ஃபெயிலியர்ல இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு எதிராக நம்ம தாக்குதலை நடத்துவதற்கு இந்திய அரசாங்கம் ஏன் இவ்வளவு தாமதிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு யுத்தம் அப்படிங்கிறதையோ ஒரு தீவிரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கை அப்படிங்கிறதோ எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு சொல்லி செய்கிற அளவுக்கு நம்மகிட்ட ஒரு ரேபிட் ஃபோர்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் அது நமக்கு இன்னும் தேவைப்படலை, அதனால நம்மகிட்ட இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அமெரிக்கா டீம், இஸ்ரேல் டீம் அந்த ரேபிட் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிடுறோம், நாம சூழ்ந்திருக்கக்கூடிய நம்மை வந்து சூழ்ந்திருக்கக்கூடிய நாடுகள் நம்முடைய எதிரி நாடுகள், பகை நாடுகள் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் உடனடியான யுத்தம் அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான கேரண்டியும் கிடையாது. பேச்சுவார்த்தை வழியாக நிறைய யுத்தங்களை முடித்து வைத்திருக்கிறோம். எனவே இப்பவே நாளைக்கே யுத்தம் வந்துடும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஸோ இந்த மாதிரியான ரேபிட் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் அது இஸ்ரேல்கிட்ட இருக்கும். ஏன்னா இஸ்ரேல்கிட்ட எப்போ வேணாலும் யுத்தம் வரலாம் அப்படின்னு சொல்கிற அந்த நிலைமையில தான் இருப்பாங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்க பல நாடுகளுக்கு உதவி செய்வதனாலையும் பல தீவிரவாத இயக்கங்களுக்கு எதிராக அவங்களுடைய படையை அனுப்புவதனாலையும் அவங்களுக்கு அந்த ரேபிட் ஃபோர்ஸ் அப்படிங்கிறதுலாம் தேவைப்படும். ஸோ நம்மகிட்ட அந்த மாதிரியான ரேபிட் ஃபோர்ஸ் இருக்குது, எதிர் தாக்குதலை செஞ்சிடலாம். பட் தொடர் தாக்குதலை செய்வதற்கான ரேபிட் ஃபோர்ஸ் நம்மக்கிட்ட இல்லை. அப்போ நாம் என்ன செய்யணும்? காஸ்ட், அந்த யுத்தத்தால் ஏற்படக்கூடிய காஸ்ட், அதனுடைய எஃபெக்ட், அதனால் ஏற்படக்கூடிய கான்சிக்வன்சஸ் அப்படிங்கிறத பற்றி நம்முடைய இந்திய அரசாங்கம், இந்திய இராணுவம் படிக்கும். ஸோ இந்த காஸ்ட் அண்ட் கான்சிக்வன்சஸை படிக்கிறதுக்கு நமக்கு ஒரு இரண்டு மூன்று தினங்கள், அதற்கு இந்த இரண்டு மூன்று தினங்களில் நம்முடைய மக்களை அங்கிருந்து வெளியேற்றுவது, இங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை அங்கே அனுப்புறது, ஏன்னா மக்கள் இதனால் பாதிப்படையக்கூடாது பார்த்தீங்களா, அதெல்லாமே நம்ம செஞ்சு முடித்த பிறகு அடுத்ததாக நம்முடைய லாஜிஸ்டிக்ஸ், நம்முடைய ஆயுதங்களாக இருக்கட்டும், நம்முடைய இராணுவ வீரர்களாக இருக்கட்டும், அங்கே கொண்டு நிறுத்தணும், பார்டரில் கொண்டு வரணும், அவங்களுக்கு தேவையான ஆயுதங்கள், அவங்களுக்கு தேவையான ஃபுட், அவங்களுக்கு தேவையான உபகரணங்கள், இது எல்லாத்தையுமே அவங்களுக்கு கொண்டு போகணும். ஒரு தடவை மட்டும் கொண்டு போனால் போதாது, இது சப்ளை செயின், அது வந்து அந்த லாஜிஸ்டிக்ஸ் எந்த விதமான தங்கு தடை இல்லாமல் அங்கே போய்கிட்டே இருக்கணும். இது எல்லாத்தையுமே பார்த்த பிறகுதான் யுத்தமாக இருந்தது என்றால் தொடங்கும். ஆனால் இந்தியாவினுடைய தேவை இப்போ யுத்தம் கிடையாது. இந்தியாவினுடைய தேவை பதிலடி மட்டும்தான். நம்ம நாட்டுக்குள்ள ஒரு தீவிரவாத குழு யாரோ மூணு நாலு பேர் வந்திருக்காங்க, அவங்க எப்படி வந்தாங்க, அவங்களுக்கு உதவுனது யார், அதை அடித்து நொறுக்க வேண்டும். அதுதான் இந்தியாவினுடைய தேவை. சரி, இதை யுத்தமாக மாற்றுவதற்கான தேவை பாகிஸ்தானுக்கு என்ன வந்தது அப்படின்னு கேட்டால், இது பாகிஸ்தானுக்கான தேவை கிடையாது. உலக நாடுகளில் இந்தியா வளர்ச்சியடையக்கூடிய ஒரு நாடு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பல இடங்களில் டாரிஃப் யுத்தம் நடந்துட்டு இருக்கு. சீனா மற்றும் அமெரிக்கா இடையே, இல்லாட்டி அமெரிக்கா மற்றும் வியட்நாம் இடையே, அமெரிக்கா மற்றும் சவுத் கொரியா இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த டாரிஃப் வார், இதனால ஏகப்பட்ட நிறுவனங்கள் நம்முடைய நிறுவனத்தினுடைய அடுத்த பிரான்ச் எங்க தொடங்கலாம், இல்லை நம்முடைய நிறுவனத்தை இந்த நாட்டிலிருந்து அடுத்த நாட்டுக்கு எப்படி எங்க கொண்டு போகலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவங்களுடைய முதலாவது சாய்ஸ் இந்தியா தான். ஸோ இப்போ நடக்கக்கூடிய இந்த டாரிஃப் யுத்தத்தில் இந்தியாவினுடைய அந்த இமேஜ் அப்படிங்கிறது கொஞ்சம் உயர்ந்த நிலையிலும் இருக்கு. ஏகப்பட்ட ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்தியாவில் சூழ்நிலை சரியில்லைப்பா, இப்போ அங்கே இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினைக்க வைக்க வேண்டும் என்றால் இந்தியாவினுடைய பாதுகாப்பில் குறைபாடுகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ப வைக்கணும். இந்தியாவினுடைய பாதுகாப்பில் குறைபாடுகள் இருக்கு அப்படிங்கிறத எப்படி நம்ப வைக்கலாம்? தீவிரவாத தாக்குதலை அனுப்புங்க. அப்போ அந்த தீவிரவாத தாக்குதல் வருது, இந்தியாவினுடைய பாதுகாப்பில் குறைபாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏகப்பட்ட நாடுகள் யோசிக்கிறாங்க, நம்முடைய நிறுவனத்தை அங்கே போய் தொடங்கணுமா அப்படின்னு சொல்லி. இதற்கு உறுதுணையாக யார் வேணுமானாலும் இருக்கலாம். பின்னாடி சீனா இருக்கலாம், பாகிஸ்தானுக்கு கீ கொடுக்கலாம், ஈவன் அமெரிக்கா இருக்கலாம். இது எல்லாமே நமக்கு ஒரு கான்ஸ்பிரசி மட்டும்தான். பட் இந்த கண்ணோட்டத்திலும் இந்தியாவை சார்ந்தவர்கள், வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கட்டும், அமைச்சகமாக இருக்கட்டும், அவங்க இதெல்லாம் யோசிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஒரு யுத்தத்தை தொடங்கலாம், பட் அந்த யுத்தத்தால் என்ன விதமான கான்சிக்வன்சஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான கரங்கள் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. பாகிஸ்தான் இதற்கு ரொம்ப பெரிய அளவில் ஃபண்டு கொடுக்குற அளவுக்கு பாகிஸ்தான்கிட்ட ஃபண்டே கிடையாது. அப்போ பாகிஸ்தானுக்கு யாரோ உதவி செய்வாங்க. இப்போ சீனா உதவி செய்கிறாங்கன்னா சீனா பாகிஸ்தானை ஒரு ப்ராக்சியாக யூஸ் பண்ணுவாங்க. இந்தியாவை அடிப்பதற்கு நேரடியாக சீனாவுக்கு தைரியம் இல்லை, இல்லாட்டி இந்தியா சீனா அப்படிங்கிற யுத்தம் இப்போது வேண்டாம் அப்படின்னு சொல்லி சீனா நினைச்சாங்கன்னா இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுப்பதற்காக யாரை ப்ராக்சியாக யூஸ் பண்ணுவாங்க? பாகிஸ்தானை ப்ராக்சியாக யூஸ் பண்ணுவாங்க. சீனாவை அடிப்பதற்கு அமெரிக்காவுக்கு இது சூப்பர் வழியாக மாறிடும். உடனடியாக அமெரிக்கா இந்தியாவை ப்ராக்சியாக யூஸ் பண்ணி இந்தியாவையும் பாகிஸ்தானையும் சண்டை போட வச்சு, ஆனால் நாம் இரண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிற நேரத்தில் நாம் இரண்டு பேருமே ப்ராக்சி அப்படிங்கிறது தெரியாமல் நம்ம யாருக்கு வேலை செஞ்சுட்டு இருப்போம்னா நாம் அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தான் சீனாவுக்கும் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த ட்ராப்பில் இந்தியா சிக்கிவிடக்கூடாது அப்படிங்கிறதும் இங்கே நாம் குறிப்பாக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். இதெல்லாம் நம்முடைய இராணுவ வீரர்கள் இல்லாட்டி அதை சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகள், நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இவ்வளோ சிக்கல்கள் இருக்குது. இதன் பிறகுதான் நம்ம போர் தொடுக்கணுமா வேண்டாமா, எந்த இடத்துல இந்த தீவிர குழுக்கள் இருக்காங்க, அவங்கள அடிக்கிறதுக்கான நுட்பம் என்ன, அதற்கான டெக்னாலஜி என்னெல்லாம் நம்மகிட்ட இருக்குது, அதை சரிவர யூஸ் பண்ணணும், ஒரே அடியில் எல்லாத்தையும் காலி பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க, இதில் எந்த விதமான குறைபாடுகளும் வராது, நம்மை தாக்கிய தீவிரவாதிகள் தேடி அழிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு இந்தியனுடைய ரத்தமும் கொதித்திருக்கிறது. அந்த வீடியோலாம் பார்க்கும்போது ஒவ்வொரு இந்தியனுடைய கண்களும் சிவந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மைதான்.
ஆனால் அதுக்கு பின்னாடி இந்த கான்சிக்வன்சஸ், காஸ்ட் அண்ட் கான்சிக்வன்சஸ் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். சரி, இதெல்லாம் முடிச்சாச்சு. அப்போ உண்மையிலேயே இந்தியாவினுடைய பதிலடி ரொம்ப சூப்பராக, ரொம்ப நுட்பமாக, எங்கே அடித்தா எங்கே வலிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்து அதை செய்ய போகிறாங்க. அதுதான் இந்தியா இவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிந்திருக்கக்கூடிய செய்தி. சரி, அப்போ பாகிஸ்தானுக்கு இதனால் பாதிப்பு இல்லையானா ஏகப்பட்ட பாதிப்புகள். பாகிஸ்தானுக்கு இப்போ தண்ணீர் இல்லாமல் போயிருச்சு. தண்ணீர் கொடுக்கப்படவில்லை என்றால் அந்த இடத்துல நாங்கள் ரத்த ஆறு ஓட வைப்போம் அப்படின்னு சொன்ன சும்மா வாய்ஸ் விடால் எதற்கு? அடுத்ததான் அவங்க சொல்லியிருக்காங்க, இல்லை நாங்கள் நூற்றி முப்பது அணுகுண்டை வச்சுருக்கோம், எல்லாம் இந்தியாவுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் கை என்ன மாங்காய் பறிச்சுட்டு இருக்குமா அப்படிங்கிற கேள்வி. அடுத்ததாக இருக்கக்கூடியது ஒரு கோடி பேர், இந்த நேற்று வேர்ல்டு பேங்க் அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்க, ஒரு கோடி பேர் மரண பிடியில் இருக்காங்க பாகிஸ்தான், உடனடியாக அவங்களை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லி. அடுத்ததாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய சிக்கல் என்ன தெரியுமா? இன்னைக்கு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லியிருக்காங்க, மலேரியா பாகிஸ்தானில் சும்மா கிடு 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 கிடுன்னு உயர்ந்துகிட்டு இருக்கு பாகிஸ்தான், உடனடியாக அதை கட்டுப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி. அடுத்ததாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல் என்ன தெரியுமா? அங்கே இருக்கக்கூடிய பலுச்சிஸ்தான் ஏகப்பட்ட பிரிவினைகள் அப்படிங்கிறது அவங்க நாட்டுக்குள்ள அவங்க நாட்டை துண்டாக்குவதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். சப்போஸ் பாகிஸ்தான் ஒரு யுத்தத்தை தொடங்கினாங்க அப்படின்னா நமக்கு இல்லை பெரிய பிரச்சனை. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பிரிவினைகள், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாத குழுக்கள் பாகிஸ்தானை நான்கா ஐந்தா பிரித்து விடுவார்கள். பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கும் பாகிஸ்தான் இராணுவத்துக்கும் இது நல்லாவே தெரியும். எனவே உடனடியாக அவங்க யுத்தம் அப்படிங்கிறத விட கொஞ்சமாக சைக்காலஜிக்கல் வார்ஃபேரில் ஏதாவது மோதி பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் பாகிஸ்தானுடைய ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். சரி, பாகிஸ்தானுக்கு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வார்னிங் கொடுத்துட்டாங்க, உலக வங்கி வார்னிங் கொடுத்துட்டாங்க. இவ்வளோதான் வார்னிங்கான்னு கேட்டால் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய ட்ரக், அதாவது அவங்களுக்கு தேவையான மெடிசின், இந்தியாவினுடைய ரா மெட்டீரியல் தான் பாகிஸ்தானுக்கு தேவை. நாற்பதுலேருந்து அறுபது சதவீத ரா மெட்டீரியல் அவங்க உருவாக்கக்கூடிய ஒவ்வொரு மெடிசனுக்கு பின்னாடியும் இந்தியா அந்த ட்ரேடை நடத்தினாதான், ஃபார்மசூட்டிக்கல் ட்ரேடை நடத்தினாதான் பாகிஸ்தானால் உயிர் வாழ முடியும். இன்னைக்கு பாகிஸ்தானுடைய அந்த ட்ரேட் பேன் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக ஃபார்மசூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸையும் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள், அங்கே இருக்கக்கூடிய மருத்துவம் சார்ந்த விஞ்ஞானிகள், மருத்துவ நிறுவனங்கள் எல்லாரும் பாகிஸ்தான் அரசாங்கத்திடம் ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க, ஃபார்மசூட்டிக்கல் அந்த ட்ரேடை மட்டும் பேன் பண்ணிடாதீங்க பாகிஸ்தான், நீங்கள் அப்படி பேன் பண்ணிட்டீங்கன்னா நம்மளால் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு பாகிஸ்தான் கொண்டு போகும். அங்கே இருக்கக்கூடிய மருந்தினுடைய விலை அதிகரிக்கும். ஆல்ரெடி தண்ணீர் இல்லாமல் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட போகிறார்கள், மருந்து இல்லாமல் நோயாளிகள் பாதிக்கப்பட்டார்கள் என்றால் அங்கே என்ன ஆகும்? அங்கே வேலைவாய்ப்பு இல்லை, அங்கே இன்ஃப்ளேஷன் ரொம்ப கூடுதலாக இருக்குது, அங்கே நம்பிக்கை இல்லை, அங்கே சரியான அரசாங்கம் இல்லை, சரியான இராணுவம் இல்லை, அமைதி இல்லை, தீவிரவாதம் வளர்ந்து நிற்கிறது. பாகிஸ்தான் சுக்கு நூறாக சின்ன பின்னமாக போயிடும். இதை தான் பாகிஸ்தான் விரும்புகிறதா என்று கேட்டால் பாகிஸ்தான் அதெல்லாம் விரும்புகிறதோ இல்லையோ, இந்தியா நிம்மதியாக இருக்கக்கூடாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜம்மு அண்ட் காஷ்மீர் நிம்மதியாக இருந்துடக்கூடாது அப்படின்னு நினைச்சாங்கன்னா இதற்கு இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுக்கும். பாகிஸ்தானியர்கள் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் அப்படிங்கிறதுக்கான கெடு இன்றுடன் முடிவடைகிறது. அதுவும் குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய இந்தியாவில் வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கான கெடு அல்ல இது.
நார்மல் பாகிஸ்தான் இல்லீகலாக உள்ளக்க வந்திருப்பாங்க, இல்லாட்டி விசா எக்ஸ்பயர் ஆயிருப்பாங்க அப்படிங்கிறவங்களாம் இன்றுடன் வெளியேற வேண்டும். ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்கிறவங்க இனியும் இந்தியாவில் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் தான் நிலவுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எந்த சவாலையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்தியாவினுடைய கடற்படை அவங்களுடைய அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. நாங்கள் ரெடி அப்படிங்கிறது இந்தியாவினுடைய விமானப்படையும் கொடுத்துட்டாங்க. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான சிக்னல் என்ன அப்படின்னு கேட்டால், நம்முடைய முக்கிய டேம் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா நம்ம தண்ணீரை நிப்பாட்டி வச்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர் தண்ணீர் சம்பந்தமான இடங்கள் அதனுடைய பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு குரல் உயர்ந்து வருகிறது. அதை நம்முடைய இந்திய இராணுவம் மேற்கொள்வார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்கிறது. இதுதான் இப்போ கிடைத்திருக்கக்கூடிய அப்டேட். நான் சொல்கிறேன், இன்னும் நிறைய அப்டேட் வர வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம Tamil Pokkisham அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. எகெயின் உங்களுடைய சப்போர்ட், உங்களுடைய லவ், உங்களுடைய கேருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.